வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. அரசியல் கட்சிகளில் பரபரப்பு நிலவுறதும், அரசியல் கட்சிகளில் முரண்பாடு ஏற்பட்டு நிர்வாகிகள் வெளியே போகிறதும், இல்லை அந்த இடத்துல இருந்து இன்னொருத்தர் வர்றதும், சிலரை வந்து தூக்கி வெளியே வீசுறதும், அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதும், திரும்ப அது பெரிய வழக்காக நடப்பதும் தொடர்ந்து பல அரசியல் கட்சிகளில் தொடர்கதையாக நடக்கும். இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சியிலேருந்து பிரிச்சுக்கிட்டு போய் வேற ஒரு இன்னொரு புதிய கட்சி ஆரம்பித்து அவங்க அடுத்தடுத்த கட்டமாக நகர்ந்து போயிட்டு இருப்பாங்க. இது நம்ம எல்லா ஊர்கள்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பிரதானமான கட்சிகள் அப்படின்னு சொன்னாலே அது ரெண்டு கட்சியை தான் குறிப்பிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமா இருக்கு. நிறைய கட்சிகள் வருது போது இருக்கிறாங்க. அதிகாரம் அப்படின்றது அவங்களுக்கு பெருசாக கிடைக்காம எட்டாக்கனியாகவே நிறைய அரசியல் கட்சிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. அல்லது ஏதோ ஒரு அரசியல் கட்சிகளோடு அவங்க வந்து இணக்கமாக கூட்டணி வச்சுட்டு ஒரு சில சீட்டுகளுக்காக தன்னுடைய பேரங்கள் மூலமாக அவர்கள் உள்ள தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள், வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். பட் இங்க திமுக அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு புதிதாக இன்னொரு கட்சி வருதா அப்படின்னா மாநில கட்சிகள் பெருசா அந்த அளவுக்கு உயர்வு பெறவே இல்லை. இதுக்கு இடையிலேயே நாங்க தான் மாற்றாக வர்றோம் மூன்றாவது கட்சின்னு சொல்லி பல பேர் வராங்க, வந்த வேகத்துல காணாம போயிடுறாங்க. அந்த இடத்தை தொட்டு பிடிப்பதற்காக அளவுக்கு மக்களால் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஜயகாந்த். பட் ஆனால் அவருடைய பேட் லக்கு, அவருக்கு வந்து உடல்நலக்குறைவு, அதுக்கப்புறம் மரணம். ஸோ இது வந்து அந்த அதுவும் காணல் நீராகவே போயிடுச்சு. ஏன்னா எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார், அதுக்கப்புறம் அது அஸ்தமனம் ஆயிடுச்சு. இப்போ அவர்கள் வந்து பெரிய லெவலுக்கு சோபிக்க முடியல. அவர் உடல்நலக்குறைவுக்கு அப்புறமாவே அவர் பல வீழ்ச்சிகளை தேமுதிக வந்து பார்த்தது. பட் எத்தனை வீழ்ச்சிகள் அடைந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷத்துக்கு மேல அதிமுகவுடைய அந்த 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 அதிகாரத்தை அவர்களால் பெறவே முடியல திமுகவால். இதுக்கு ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்திலும் எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்த பிறகு கருணாநிதியால் வந்து மீண்டும் திமுகவுக்கு ஆட்சி பிடித்து கொடுப்பதற்கான சாத்தியம் இல்லாமல் போயிடுச்சு. தொடர்ந்து எம்ஜிஆர் இருக்கிற வரையும் அவரே வந்து இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார். இதெல்லாம் வரலாறு. ஆனா அதன் பிற்பாடு வந்து பல மாற்றங்கள், மீண்டும் வந்து திமுக வெற்றி பெறுகிறது. அதுக்கு பின்னாடி வந்து கலைஞர் மறைவுக்கு பின்னாடியும் திமுக வெற்றி பெறுகிறது. இப்பவும் திமுக வெற்றி பெறுகிறது. தொடர்ச்சியாக இப்ப திமுக ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி அதிமுகவுடைய எழுச்சி என்பது காணாம போயிடுச்சு. அங்க அது வந்து செதறு தேங்காய் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அங்க வந்து தலைவர்கள்னு சொல்லப்பட்டவர்கள் எல்லாமே அவங்களுக்கு அந்த பதவி சுகம் அல்லது ஈகோ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள முரண் ஏற்படுத்துறதுனால உடஞ்சி செதறி நாலா அஞ்சா பிரிஞ்சு தனித்தனியா இருக்காங்க. இதுல டிடிவி தினகரன் வந்து தனக்குன்னு ஒரு கட்சி, தன் வலையானாலும் தனி வலையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனக்குன்னு ஒரு அம்மா முன்னேற்ற மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு. சசிகலா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் அதிமுகவை ஒன்றிணைக்காமல் விட மாட்டேன்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு போஸ்ட்டை கிரியேட் பண்ணவங்க அதெல்லாம் செல்லாது, இனிமே ஒற்றை தலைமை தான், எடப்பாடி தான் அப்படின்னு சொல்லி அவர் தனியாக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அதிமுகவுடைய ஒற்றை முகமாக இப்ப எடப்பாடி மட்டுமே இருப்பதாக அந்த தரப்புல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியில வந்து ஒண்ணுமே இல்லாம ஜீரோ லெவலுக்கு போனவர் யார் அப்படின்னா ஓபிஎஸ் தான். சசிகலா அவர்கள் வந்து முன்வரிசை அரசியல் எதுவும் பண்ணதில்லை, பேக் எண்ட்ல தான் அவங்க நிறைய வேலை பார்த்தாங்க. ஜெயலலிதா இருக்கும் போதும் அவங்க பேக் எண்ட்ல தான் வேலை பார்த்துருந்தாங்க. அவர்கள் முன் வரிசை அரசியல் பதவி அப்படின்ற விஷயங்களுக்கெல்லாம் வராததுனால சசிகலாவுடைய அந்த பின்னடைவு இல்லை சசிகலாவுக்கு ஏற்பட்ட இந்த விஷயங்கள் எதுவும் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தலைன்னே சொல்லலாம் நம்ம. ஆனா ஓபிஎஸ் அப்படி இல்லை. ஜெயலலிதா இருந்த பீரியட்லயே ஜெயலலிதாவால் அதாவது இடைக்கால முதல்வராக நியமிக்கப்பட்ட அந்த பெருமைக்குரியவர், அந்த பதவிக்கு அவர் பொருத்தமானவராக இருப்பாரு, அமைதியான சுபாவம் உடையவர் சொல்லி ஜெயலலிதாவால் பாராட்டுரை வழங்கப்பட்ட அந்த ஓபிஎஸ் அவர் கிட்டத்தட்ட 3 முறை ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனப்பெல்லாம் அவர் வந்து பதவியில இருந்திருக்கார். ஒரு முறை நீதிமன்ற உத்தரவால் பதவி போச்சு, ஜெயிலுக்கு போனாங்க. இதெல்லாம் வந்து காரணம் காட்டி அவர் 3 முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டங்களில் முதல்வர் நாற்காலியில கூட அவர் அமரல, முதல்வர் அறைக்கு கூட அவர் போல. அந்த அளவுக்கு கண்ணியம் காத்தார் ஓபிஎஸ் அப்படின்னு அதிமுகவை சேர்ந்தவர்கள், ஓபிஎஸ் விசுவாசிகள், ஓபிஎஸ் அனுதாபிகள்லாம் அவருக்கு பாராட்டுரை வழங்குவாங்க. இது நம்ம சொல்லல, அவங்க வழங்குவாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில இப்போ அவர் வந்து செல்லா காசாக அதிமுகவிலிருந்து வீசி எறியப்பட்டிருக்கிறார். நம்ப வைத்து எடப்பாடி அழைத்து வீசி எறியப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒரு காலமாகவே ஓடிட்டு இருக்கு. அதிமுக தொடர்பாக பல வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப இந்த கதையெல்லாம் எதுக்கு, எல்லாம் தெரிஞ்ச கதையை தானே நீங்க நினைக்கிறீங்களா? இதுதான் முடிஞ்சிருச்சே, ஓபிஎஸ் தான் இன்னைக்கு இல்லாம செல்லா காசு ஆயிட்டாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வந்து தனியாக வேறொரு பலாப்பழம் சின்னத்துல நிக்கிறாரு, அதிமுக எதிர்த்து நிக்கிறாரு. ஆனால் அதிமுக வாங்கிய வாக்குகளை விட கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகள் அதிகமாக வாங்குறாருன்றதுல வேறு கதை. அதிமுக நீக்கப்பட்டவர்களை மீண்டும் ஒன்றிணைக்கணும்னு பேச்சு ஏழுலயே மறுபடியும் இப்ப எதுக்கு நீங்க போய் அதை ஆரம்பிக்கிறீங்கன்னா, நான் அவங்களை ஒன்றிணைக்கணும்னு பேச வரல, இந்த வீடியோவுடைய நோக்கம் அது அல்ல. ஆனால் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கு, அதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. அது என்ன அப்படின்னா, திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வழக்கு போடுறாரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்குல அந்த பி ஃபார்ம், எலெக்ஷன் நேரத்துல பி ஃபார்ம்னு ஒண்ணு, இவர் தான் என்னுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளர், இவர் தான் அடையாளப்படுத்துகிற நபருக்கு அந்த கட்சியினுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு, பொதுச் செயலாளரோ ஒருங்கிணைப்பாளரோ அல்லது நிறுவனரோ தலைவரோ யாருக்கு அந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்குதோ அவர் சைன் பண்ணுவாங்க.
இன்னார் எங்களுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர். அந்த பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுற பவர் வந்து எடப்பாடிக்கு வழங்கப்பட்டப்ப இரட்டை இலை சின்னம் இவருக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு கொடுக்கலாம்னு பி ஃபார்ம்ல ஒரு கையெழுத்து போட்டார் கடந்த தேர்தலில். ஆனா அதுக்கு முன்னாடியே வழக்கு ஒன்று தாக்கல் ஆயிருக்கு. அந்த வழக்கு நிலுவையில் இருந்துச்சு. அவரும் பல படிக்கட்டுகள் ஏறி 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 பார்த்தாரு. அதுக்கு இடையில ஒரு ஒரு தேர்தலே நடந்து முடிஞ்சிருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக தேவையில்லை, ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பாஜகவை வெட்டி விட்ட பிறகு, தனியாக களம் கண்ட பிறகு 40 தொகுதியிலும் வந்து அதிமுக மண்ணை கவ்வியது. கிட்டத்தட்ட ஒரு 7 தொகுதிகளில் டெபாசிட்டே போயிடுச்சு. இன்னும் பல தொகுதிகளில் பல பிரச்சனைகளை சந்தித்தார்கள். எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்வு பெற்ற பிறகு, ஒற்றை தலைமை வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலை சந்தித்திருக்கார். இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல் இப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 உள்ளாட்சி தேர்தல்னு 10 தேர்தலை சந்தித்திருக்கிறார். 10 தேர்தலுக்கு மேல அது எல்லாவற்றிலும் அதிமுக தோல்வி, படுதோல்வி. அதுக்கு முன்னாடிலாம் எடப்பாடி தரப்பு என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னா, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இரட்டை தலைமை இருக்கிறதுனால தொண்டர்களை எங்களால் கவர முடியவில்லை, தொண்டர்களை எங்களால் வழிநடத்த முடியல அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒற்றை தலைமையாக எடப்பாடி மாறின பிறகு நடைபெற்ற தேர்தல்கள் அனைத்திலுமே படுதோல்வி, பல தேர்தலை டெபாசிட் போயிடுச்சு. அதிமுக டெபாசிட் பறிபோவது என்பது மிக மிக மோசமான கேவலமான நிலைமை. ஏன்னா அதிமுகவுடைய தொண்டர் பலம் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ 43 லட்சத்திலிருந்து 45 லட்சம் தான் இருந்ததாக ஒரு வரலாறு சொல்லுது. அந்த சூழ்நிலையில் தான் அதிமுகவை டேக் ஓவர் பண்றாங்க அம்மையார் ஜெயலலிதா. அவங்க வந்த பிறகு அந்த அந்த எண்ணிக்கை, தொண்டர்களுடைய எண்ணிக்கையை அதை படைபலத்தை உயர்த்துற மாதிரி படிப்படியாக உயர்த்தி அதிமுகவில் கிட்டத்தட்ட 1.5 கோடி தொண்டர்களை அவங்க சேர்த்ததாக இன்னொரு வரலாறு புள்ளி விவரம் சொல்லுது. அதன் பிறகு எடப்பாடி அவர்கள் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கடந்த தேர்தலுக்கு முன்னாடி சொல்லும் போது, அதிமுக வலிமை பெற்றதாக இருக்கிறது, என்னுடைய தலைமையில ரொம்ப சிறப்பாக செயல்படுது, அதிமுகவில் இப்போது கிட்டத்தட்ட 2 கோடியே 30 லட்சம், கிட்டத்தட்ட 2 கோடி 2.25 கோடி தொண்டர்கள் இணைந்திருக்கிறார்கள், மிக வலிமையான இயக்கம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவர் பேசினார். தப்பு இல்லை, ஓகே. இப்போ அந்த இயக்கம் 4ஆ 5ஆ உடஞ்சி தனித்தனியா ஆளாளுக்கு ஒரு தலைமையில் கீழ் செயல்படுது. இப்போ இந்த சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கிய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட 80-84 லட்சம் ரூபாய் வாக்குகள் மட்டும்தான் வாங்குச்சு. அப்ப அவர் சொன்ன மாதிரி 2.25 கோடி தொண்டர்கள் இருந்திருந்தால், எடப்பாடி தலைமை அவர்கள் ஏற்றிருந்தால் 2.25 கோடியில குறைந்தபட்சம் ஒரு 1.5 கோடியாவது 1.75 கோடி தொண்டர்களாவது வாக்களிச்சிருக்கணும். ஆனால் 80 லட்சம் தான், 85 லட்சம் தான் கிடைத்ததாக இங்க வந்து தகவல்கள்லாம் தரவுகள் சொல்லுது. அப்போ அது அதிமுக என்கிற பேனர்ல இருக்கிற 2.25 கோடி பேர்ல 84 லட்சம் 85 லட்சம் பேருன்னு வச்சுங்க. அப்போ 85 லட்சம் பேர்னா கிட்டத்தட்ட 1,40,00,000 வாக்கா அந்த தொண்டர்கள் யாருக்கு வாக்களித்தார்கள், அவங்க யாருக்கு வந்து அவருடைய வாக்குகளை செலுத்தினார்கள்? இந்த கேள்விக்கு விடை கிடைக்கல. அப்ப அவர்கள் எல்லாம் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்றுதானே பொருள் எடுத்துக்க முடியும் நம்ம. ஆனா அது உண்மையா இல்லையா அப்படின்றது இப்போ ஒரு சிக்கலை உருவாக்கின விஷயத்தினால மீண்டும் அந்த கேள்வி வருது. ஆனால் ஒற்றை தலைமை எடப்பாடி கையில தான் இருக்குது. இப்போ அதிமுக அவருடைய கண்ட்ரோல தான் எல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் அப்ப தொண்டர்கள் ஒரு பக்கம் டிடிவி தினகரன் பக்கத்துல இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் பக்கமா இருக்காங்க, இன்னொரு பக்கம் சசிகலா அவருடைய ஆதரவை தேடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த கட்சி பெரிய ஏழரையா இருக்குப்பா, நாம வேறு கட்சிக்கு மாறிடுவோம்னு கொஞ்சம் பேர் திமுக, கொஞ்சம் பேர் வந்து வேறு கட்சிகள் அப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப அந்த தொண்டர் பலம் குறைஞ்சிருச்சு. அதை எப்போது இவர்கள் உணர்வார்கள் என்ப கேள்விக்கு ஒரு கேள்விக்குறி வச்சுங்க. இப்போ இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்குவது குறித்ததான ஒரு விஷயத்துல ஓபிஎஸ் கருத்தையும் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் திடீர்னு ஒரு உத்தரவு போடுவதற்கு என்ன பின்னணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் தான் செல்லா காசாக அதிமுக தூக்கி போட்டாச்சாங்க. அவருடைய இங்க அவருக்கு உறுப்பினரே கிடையாது, அவர்கிட்ட ஏன் கருத்து கேட்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்கல்ல. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய பதிவேடுகளின்படி சமீபத்திய தரவுகள்ல வந்து அவங்க பதிவு பண்ணும்போது அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவி இல்லை, இப்ப பொதுச் செயலாளராக இவர் தேர்வாகி விட்டார் அப்படின்னு ஒரு விஷயங்கள் அதுல இருக்கு. ஆனா முன்பு அந்த பிஃபார்ம்ல கையெழுத்து போடும் போது இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஏற்கனவே பல வழக்குகள் இது தொடர்பாக அதிமுக தொடர்பாக பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்கு. அந்த நீதிமன்றங்கள்ல விதிக்கப்படுகிற தீர்ப்புகளுக்கு இந்த விஷயம் இப்ப நம்ம சொல்ற விஷயம் வந்து அது பொருந்தாது, பின்னாடி வரக்கூடிய தீர்ப்புகள்ல என்ன மாற்றங்கள் வந்தாலும் அதுதான் மாறும், இது இப்போதைக்கு இந்த தேர்தலை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு அப்படின்ற மாதிரி தான் சின்னம் ஒதுக்கும் போது கொடுத்தது கடந்த தேர்தலில். இப்போ அது வந்து தூசி தட்டப்படாமல் அமைதியே இருந்ததாக தெரியுது. இப்ப என்னன்னா 26 தேர்தலை நோக்கி இவங்க நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எல்லா கட்சிகளும் அதற்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை இப்போ அந்த அந்த நேரத்துல அதிமுக வந்து என்னுடைய தலைமையில ஆட்சி அமைக்கும் எடப்பாடி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு, அவரு தனியா ட்ராக் போயிட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியவே இல்லைன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு உத்தரவு வருது. இரட்டை இலை சின்னத்திற்கு ஆபத்து வருகிற மாதிரி வருது, இரட்டை இலை சின்னத்தை முடக்குகிற சூழல் உருவாகிற மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுமா, இப்ப எடப்பாடிக்கு பின்னடைவாக இது மாறுமா அப்படின்லாம் பயங்கர கேள்விகள்லாம் வருது இல்லையா? அப்ப எடப்பாடி வந்து இப்ப பொதுச் செயலாளராக மாறிட்ட பிறகு அங்க ஒண்ணுமே இல்லையே, இனிமே அவர் ஒற்றை தலைமையில போயிட்டாரு, தேர்தலே சந்திச்சாரு, இப்ப எப்படி மறுபடியும் வந்து நீதிமன்றம் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்க முடியுமான ஒரு கேள்வியும் வருது. நீதிமன்ற உத்தரவுகளை நம்ம விமர்சிக்க போறதில்லை, அது நமக்கு தேவையும் இல்லை, அது விமர்சிக்கவும் முடியாது. ஆனால் கிடப்பில் போடப்பட்ட விஷயங்கள் மீண்டும் தூசி தட்டுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணுது இல்லையா? எல்லாருக்கும் இந்த கேள்வி தோணுது. இப்போ இப்படியே நிறுத்திப்போம். இப்போ ஒரு பிளாஷ்பேக் போவோம். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, கடந்த மாதம் சென்னையில ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் முன்னாள் முதல்வர், முதல் தமிழ்நாட்டுடைய பெண் முதல்வராக இருந்த VN Janaki அம்மையாருடைய நூற்றாண்டு விழா நடக்குது. அந்த நூற்றாண்டு விழாவில் நீங்க கலந்துங்கன்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போய் கடம்பூர் ராஜு அழைப்பு கொடுக்குறாரு. ஆனா அவர் என்னால வர முடியலங்க, ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன் நான், அதனால என்னால வர முடியாது, ஆனால் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு அனுப்புறேன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு அனுப்புறாரு. அந்த வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. அது சம்பந்தமாக நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக, தெள்ள தெளிவாக அந்த வீடியோ வந்து பிளே ஆகுது. பிளே ஆகும்போது எடப்பாடி அவர்கள் உட்கார்ந்துருக்காரு. அவர் பேச பேச எடப்பாடி புலகாகித அடைகிறாரு, உற்சாகத்துல சிரிக்கிறாரு, பயங்கரமா ரஜினிகாந்துடைய பேச்சை ரசிச்சார் எடப்பாடி. ஆனால் அந்த பேச்சின் சாராம்சத்துல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்ன குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, ஜானகி எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் எப்படி ஒன்றிணைந்தார்கள், கட்சி வந்து பிளவுபட்டு இரட்டை இலை முடக்கப்பட்ட போது அதை மீட்டெடுப்பதற்காக ஜானகி எம்ஜிஆர் எப்படி தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் ஜெயலலிதாக்காக விட்டு கொடுத்து அந்த இரட்டலையை, முடக்கப்பட்ட இரட்டலையை மீட்டெடுத்து எம்ஜிஆருடைய கனவை எப்படி நனவாக்கினார் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக ரஜினிகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார். அது மட்டும் இல்லைங்க, அதுல சொல்லும் போதே ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. rajini வந்து சொன்ன அந்த வார்த்தை வந்து என்னன்னா, அதிமுகவுடைய பிரம்மாஸ்திரம் என்னன்னா அது இரட்டை இலை. இந்த பிரிந்து போன விஷயம், உடைஞ்சு போன விஷயத்தை ஒன்றிணைக்கிற விஷயத்துல மிக மிக முக்கியம் அதிமுக பிரம்மாஸ்திரமே ரெட்டலை தான். ரெட்டலை இருந்தாதான் உங்களுக்கு செல்வாக்கு என்பதை அன்றே rajini எச்சரிக்கை செய்ததாக தான் இன்னைக்கு வந்திருக்கிற உத்தரவின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னங்க புரியலையே அப்படின்னு நான் இன்னும் தெளிவாக சொல்றேன். அன்றே rajini கணித்தாரா அல்லது அன்றே ரஜினிக்கு தெரிந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இரட்டை இலைக்கு பிரச்சனை இருக்கிறது, இரட்டை இலை மீண்டும் முடக்கப்படலாம், அல்லது இரட்டை இலையை வைத்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஆளுகிற ஒன்றிய அரசாங்கமாக இருக்கிற பாஜக உருவாக்கலாம் என்று அன்றே ரஜினிகாந்த் கணித்ததுனால தான் அந்த நூற்றாண்டு விழாவில் இப்படி ஒரு விஷயத்தை பேசினாரா என்கிற சந்தேகம் இப்போது எழுகிறது. இதை நல்லா புரிஞ்சு பாருங்களேன். ஏன்னா ரஜினிகாந்த் அந்த விழாவில் இரட்டை இலை குறித்து பேசுவதற்கு தேவையே இல்லை. ஆனால் அவர் ரொம்ப கிளவரா அழகா அதிமுகவுக்கு ஆலோசனை கொடுக்கிற விதமாக இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஒன்று அல்லது அதிமுக இவர்கள் தான் தமிழ்நாட்டில் மக்களால் ஏற்கப்பட்ட கட்சிகளாக இருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் இன்னும் அவர்கள் அதிகாரம் பெறுவதற்கோ அங்கீகாரம் பெறுவதற்கோ மக்கள் இன்னும் அவர்களை ஏற்கவில்லைன்னு சொல்லாமல் சொல்லி இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டால் மூன்றாவது சக்தி உள்ள வந்துரும். இதுல இருந்து என்ன புரிஞ்சுங்கன்னா, நீங்க ஒன்றாய் இருந்தால் மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும்னு ரஜினிகாந்த் அன்றே எடப்பாடிக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தும் எடப்பாடி அன்னைக்கு பல்ல பக்க பக்கன்னு காட்டிக்கிட்டு அவர் ரஜினிகாந்த் பேச்சை ரசிச்சு கேட்டு அவர் உள்ளான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாரோ, இப்போது அது அவருக்கு எதிராக மாறுகிற சூழ்நிலை உருவாயிருச்சோன்ற சந்தேகம் வருகிறது. இந்த தெளிவான பேச்சுக்கு பின்னாடி, ரஜினிகாந்துடைய தெளிவான பேச்சுக்கு பின்னாடி நிச்சயமாக அவர் சொன்ன கருத்தை உள்வாங்கி இருந்தால் இந்த பிரச்சனை நிச்சயமா வருகிற தேர்தல் 26 தேர்தலில் பெருசா எதிரொலிக்கும். இப்போ இந்த நீதிமன்ற உத்தரவின்படி ரெட்டலை யாருக்கு ஒதுக்குறதுன்ற முடிவை எடுப்பதற்கு முன்பாக நீங்க ஓபிஎஸ் கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்கும் போது அதிமுக வந்து விலக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, தூக்கி அடிக்கப்பட்ட, ரவுண்டு கட்டப்பட்டு கட்டம் கட்டப்பட்ட ஓபிஎஸ் இப்போது இல்லை, கட்சியிலே கிடையாது. அப்ப அவர்கிட்ட போய் இவங்க எப்படி தேர்தல் ஆணையம் கேட்கும்? இது என்ன ஒண்ணுமே புரியலையே அப்படின்னா, இங்கேதான் தன்னுடைய சகுனி வேலையை பாஜக ஒன்றிய அரசாங்கம் மிக தெளிவாக செய்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு இன்னொரு உதாரணமும் நான் சொல்றேன். என்னன்னா, நீங்க மகாராஷ்டிராவில் இப்ப தேர்தல் நடந்து முடிஞ்சது. மகாராஷ்டிராவில் இப்ப யார் வெற்றி பெற்றிருக்கிறார்னா, தன்னுடைய கட்சியிலிருந்து தனக்கு எதிராக கலகம் செய்து இல்ல தனக்கு எதிராக கொம்பு சீவப்பட்டு அங்கிருந்து ஒன்றிய பாஜக அரசாங்கத்தால் பிரித்து எடுக்கப்பட்ட ஏக்நாத் ஷிண்டேவுக்கு அதிகாரம், எல்லா விதமான சகல அதிகாரமும் எப்படி கிடைத்ததுன்னா, அந்த கட்சியிலிருந்து சிவசேனாவை எப்படி பாஜக வந்து உடைத்ததோ, உடைத்து அங்கிருந்து ஒரு டீமை தனியா பிரிச்சு இவர்கள் தான் உண்மையான சிவசேனான்னு அவங்கள முத்திர குத்த வச்சு அவர்களுக்கு எல்லா அங்கீகாரம் கொடுத்து தேர்தல் கமிஷனுடைய அனைத்து ஆசிகளும் ஏக்நாத் ஷிண்டே கிடைக்கப்பெற்று அங்கிருந்து பல விஷயங்கள் நடந்து இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? சிவசேனாவாக ஒரிஜினலாக இருந்த தோற்றுவிக்கப்பட்ட நிறுவனராக இருந்த பால் தாக்கரேவுடைய மகன் மண்ணை கவ்வினார், தோல்வி அடைஞ்சிருக்கார். அவர் ஆட்சி அதிகாரம் அவர்கிட்ட பறி போயிருச்சு. அங்கிருந்து துரோக பட்டியலாக வெளியேறிய எம்எல்ஏக்களை பிடித்து கொண்டு போன ஏக்நாத் ஷிண்டேவுக்கு பவர் கிடைக்குது. இதற்கு பின்னணியில வேலை பார்த்தது யாருன்னா, நம்ம மரியாதைக்குரிய விஸ்வகுரு மோடியினுடைய பாஜக தான் என்பது சொல்லாமல் நீங்க புரிஞ்சுக்கலாம். அதற்கு பின்னாடி RSS இருக்கிறது என்பதை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
எப்படி அங்கே வந்து உருவப்பட்டு வெளியேற்றப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டு தூக்கி அடிக்கப்பட்டவர்களுக்கு, பிரிந்து போனவர்களுக்கு பவர் கிடைத்து மீண்டும் அதிகாரத்தை பெற்றார்களோ, அது மாதிரி அதிமுகவில் இப்ப பிரிந்து போயிருக்கிறவர்கள் யார் யாரு? ஒரு பக்கம் டிடிவி, இன்னொரு பக்கம் தூக்கி அடிக்கப்பட்ட சசிகலா, இன்னொரு பக்கம் தூக்கி அடிக்கப்பட்ட ஓபிஎஸ். இவர்கள் இரட்டை இலை என்கிற அந்த சின்னம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அதிமுக பவர். ரெட்டலையை முடக்கிட்டா எடப்பாடி யாரு, ஓபிஎஸ் யாரு? ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா இரட்டை இலைக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள்ல பெரும்பகுதி வாக்குகள் வந்து பலாப்பழத்துக்கு கிடைச்சது. பலாப்பழம் ஓபிஎஸ் நின்றார். அங்கே அவருக்கு 3 லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்குறாரு. அதிமுக இரட்டை இலை எம்ஜிஆர் கண்ட கனவு, எம்ஜிஆர் உருவாக்கின இரட்டை இலை சின்னம் 1 லட்சத்துக்கு கீழே தான் வாக்குகள் வாங்குது. கிட்டத்தட்ட 2 லட்சத்தை தாண்டி ஓபிஎஸ் அடிக்கிறாரு அங்க. ஆக இங்க வந்து இந்த கலகத்தை பின்னாடியிலிருந்து இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிற இந்த ஆட்டம் எவ்வளவு தூரம் கடந்து போகிறது, இதற்கு எடப்பாடி தரப்பு என்ன விளக்கம் கொடுக்க போது, அவர்கள் எப்படி இதை எதிர்கொள்ள போகிறார்கள்? 26 தேர்தலில் ஒண்ணு என் கூட இருந்தா உனக்கு அதிமுகவுக்கு இந்த இரட்டை சின்னம், என் கூட எப்படின்னா பாஜகவோடு இணையணும். ஏன்னா இப்ப மறுபடியும் எங்க அண்ணன் வந்து மாஜி ஐபிஎஸ் லண்டன்ல போய் அரசியல் படிச்சுட்டு வேற வந்திருக்காரு இல்லையா? உள்ளூர் அரசியல் படிச்சு படிச்சு அவர் களைச்சு போயிட்டு இப்போ வெளிநாடு அரசியல் படிச்சுட்டு வந்திருக்காரு. அங்க போய் அரசியல் கத்துக்கிட்டு வந்திருக்காரு நவீன அரசியல் பண்றதுக்கு. அதான் வந்த உடனே என்ன பண்ணிட்டாருன்னா நவீன அரசியல் ஒண்ணு பண்ணாரு. அதாவது திமுக அரசாங்கத்தும் ஸ்டாலினுக்கும் அதானிக்கும் இருக்கிற தொடர்புகளை நான் அம்பலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயத்தெல்லாம் பேசினாரு. உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம். அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய சல்யூட்டு, பிக் சல்யூட்டு. ஏன்னா ஸ்டாலினுக்கும் அல்லது திமுகவுக்கும் அதானிக்கும் கௌதம் அதானிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளிப்படுத்துற அதே நேரத்துல அதற்கு இங்க எந்த தடையும் இல்லை, தாராளமா வெளிப்படுத்த உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதே நேரத்துல மிஸ்டர் மாஜி ஐபிஎஸ் பாஜகவுடைய தலைவரா இருக்கிற அண்ணாமலைக்கு ஒரு வேண்டுகோள், அப்படியே விஸ்வகுரு மோடிக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அதானி பேரை பாராளுமன்றத்துல எழுப்பினார்கள் என்ற குற்றத்திற்காகவே, குற்றச்சாட்டுக்காகவே ராகுல் காந்தி பதவியை பறித்தார்கள், மௌமா மித்ராவுடைய பதவியை பறிக்கிறார்கள், ஒரு பெண் எம்பியோட பதவியை, வீட்டை புடுங்குனாங்க ராகுல் காந்தி வீட்டை. என்னத்துக்காக? அதானி போட்டோவை காட்டி பிளைட்ல ஒன்னா பயணம் பண்றாரு, அதானிக்கும் மோடிக்கும் என்ன தொடர்புன்னு கேட்ட ஒரே ஒற்றை கேள்விக்குனால. அதனால விஸ்வகுருக்கும் இங்க நம்ம அதானிக்கும் என்ன தொடர்புன்னு திமுக தொடர்பை கண்டுபிடிச்சு சொல்ற அதே போலீஸ் மூளையோட இவர் இதையும் சொன்னால் நம்ம அண்ணாமலைய அரசியல் தலைவராக இங்க ஒத்துப்பாங்க. லண்டன்ல போய் ஏதோ அறிவாளியா படிச்சுட்டு வந்திருக்காருன்னு நம்ப முடியும். இல்லைன்னா வழக்கம் போல அரசியல் ஜோக்கர்ப்பா இருந்தால் பொய் சொல்லிட்டே திரிவாரு, கத்துவாரு, பூரா பொய் புருடா, வாயை திறந்தா புருடா, உண்மை எதுவுமே இருக்காது. நம்ம வழக்கம் போல ரபேல் வாட்ச் கதை தான். 3 லட்ச ரூபாய் கொடுத்து காசு வாங்கிட்டு ஒரு A4 ஷீட்டை பாதியா கிழிச்சு ஒரு அவரே ஒரு இது ரெசிப்ட் அடிச்சுட்டு வந்து பாத்தியா ரெசிப்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி கதை தான் நடக்கும். இதை செய்வாரா இல்லையான்னு தெரியல. இப்ப அந்த அரசியல் சதிராட்டத்துக்குள்ள அவர் உள்ள வந்திருக்காரு. ஆனா அதிமுக கூட அவர் உள்ள வர்றதுக்கு முடியாது. அங்க பாஜக அவருக்கு ஏற்கனவே கடிவாளம் போட்டு மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால அவர் அதிமுக குறித்து பேசுவதில்லை. இப்ப இந்த பிரச்சனையை அவர்களே கையாளுகிறார்கள். இப்போ எடப்பாடிக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க. இப்போ சதுரங்க வேட்டையில சதுரங்க அந்த காய் ஆட்டம் இருக்க செஸ் அந்த கேம்ல எடப்பாடிக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க. செக் பாயிண்ட், இரட்டை இலை சின்னம் ஒதுக்குவதற்கு ஓபிஎஸ்ஸையும் கேட்கணும்னு. அப்ப பிரிந்தவர்கள் ஒன்றிணையணும்னு அடுத்த ஒரு கோஷம் வரும். இப்ப இது எல்லாம் வரும்போது என்ன நடக்கும், 26 தேர்தல் என்ன நடக்கும்னா முன்னாடியே இவர்கள் அவங்க வச்ச விஷயத்துல ஒத்து வராங்களான்னு பார்க்கணும் நம்ம. அதுதான் இப்ப பெருசா போயிட்டு இருக்கு. இது என்ன எந்த இடத்துக்கு போகுது, நிஜமா பாஜகவுடைய அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகுமா, என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருப்போம். எடப்பாடியினுடைய மூவை வச்சு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.